ஆஸ்திரேலியாவின் புவியியல் அதிசயமான the great barrier reef என்று அழைக்கப்படும் உலகின் மிகப்பெரிய பவளப்பாறை திட்டு அழியும் நிலையில் உள்ளதாக யுனெஸ்கோ எச்சரித்துள்ளது. இதனால் பூமியில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவின் வடகிழக்கு கடலோர பகுதியில் the great barrier reef என்று அழைக்கப்படும் உலகின் மிகப்பெரிய பவளப்பாறை திட்டு கடலுக்கு அடியில் அமைந்துள்ளது. உலக புகழ்பெற்ற இந்த அழகிய பவளப்பாறை திட்டை காண லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உலகெங்கும் இருந்து ஆஸ்திரேலியாவிற்கு வருகின்றார்கள். இந்த பவளப்பாறை சுமார் இரண்டாயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது மற்றும் மூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. இது விண்வெளியிலிருந்து பார்த்தால் கூட தெரியும் அளவிற்கு மிகவும் பெரியதாகும். இந்த great barrier reef என்பது உலகின் மிகவும் பல்லுயிர் திறன் கொண்ட கடல்சார் சுற்றுச்சூழல் அமைப்புகளில் ஒன்றாகும். இது ஆயிரத்தி ஐநூறு வகையான மீன்கள், நூற்றி முப்பத்தி நான்கு வகையான சுறாக்கள் மற்றும் முப்பது வகையான டால்பின்கள் உள்ளிட்ட கடல்வாழ் உயிரினங்களுக்கு வாழ்விடமாக உள்ளது. இந்த பவளப்பாறைகள் கடலின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானவை. அவை கடலின் நீரை சுத்திகரிக்கின்றன, கடற்கரையை அரிப்பிலிருந்து பாதுகாக்கின்றன. மேலும் இந்த great barrier reef என்பது மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக உருவாகியுள்ள ஒரு புவியியல் அதிசயமாகும். இது சிறிய கடல் உயிரினங்களுக்கான பவளப்பூச்சிகளால் உருவாக்கப்பட்டது. இந்த பூச்சிகள் தங்கள் உடலை சுற்றி கால்சியம் கார்பனேட் எலும்புக்கூட்டை உருவாக்குகின்றன. இந்த எலும்புக்கூடுகள் ஒன்றன் மேல் ஒன்றாக குவிந்து படிப்படியாக பவளப்பாறைகளை உருவாக்குகின்றன. கடந்த சில ஆண்டுகளாக இந்த பவளப்பாறைகள் கடுமையான வெப்ப அழுத்தத்தை எதிர்கொண்டு வருகிறது. கடல் நீரின் வெப்பநிலை அதிகரிப்பதால் பவளப்பூச்சிகள் தங்களுடன் வாழும் நிறமி கொண்ட ஆல்காவை வெளியேற்றும். இதனால் பவளப்பாறைகள் வெண்மையாக மாறி வருகின்றன. சுமார் நானூறு ஆண்டுகளில் இல்லாத வெப்பத்தை இந்த பவளப்பாறைகள் சந்தித்து வருகிறது. இந்த பவளப்பாறையின் வெப்பநிலை அதிகரிப்பதற்கு முக்கிய காரணம் நம் பூமி வெப்பமடைவதால் கடல் நீரின் வெப்பநிலை அதிகரிக்கிறது. ஒருவேளை இந்த பவளப்பாறைகள் அழிந்தால் கடல்வாழ் உயிரினங்களின் வாழ்விடம் அழிந்துவிடும். இதனால் பல கடல்வாழ் உயிரினங்கள் அழிந்துவிடுமாம். மேலும் கடல் நீரின் தரம் குறையும். கடற்கரையை அரிப்பிலிருந்து பாதுகாக்கும் திறன் குறையுமாம். இதனால் கடற்கரையோர கிராமங்கள் மற்றும் நகரங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என்று ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளார்கள். ஆஸ்திரேலியாவின் இந்த பவளப்பாறைகள் சுமார் இருபது மில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்று கூறுகிறார்கள். இந்த பவளப்பாறைக்கு அடியில் பல அதிசயமான கடல்வாழ் உயிரினங்கள் வாழ்கின்றன. ஆயிரக்கணக்கான கடல்வாழ் உயிரினங்களின் வாழ்வாதாரத்திற்கு இந்த great barrier reef தான் அடிப்படையாக உள்ளது. அதோடு ஆஸ்திரேலியாவிற்கும் நியூ கினியாவுக்கும் இடையே உள்ள ஜாரஸ் தீவுகளில் வாழும் பூர்வக்குடி சமூகங்களின் வாழ்வாதாரத்தில் இவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதுவரை ஆய்வு செய்யப்பட்டதில் சுமார் எண்பது சதவிகித பவளப்பாறைகள் நிறமாற்றத்திற்கு ஆளாகிவிட்டன என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறியுள்ளார்கள். இதனால் அவை கூடிய விரைவில் அழிவை சந்திக்கும் என்று கூறுகிறார்கள்.
ஆஸ்திரேலிய அரசு இதனை சரி செய்ய தொடர்ந்து போராடி வருகிறது. அனைத்து நாடுகளிலிருந்தும் வெளியேற்றிய பசுமை இல்ல வாயுக்களே உலக வெப்பமயமாதலுக்கு காரணம். இந்த great barrier reef என்பது உலகின் மிகவும் அற்புதமான இயற்கை அதிசயங்களில் ஒன்றாகும். ஆனால் இது மனித நடவடிக்கைகளால் கடுமையான அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி வருகிறது. பவளப்பாறைகள் கடலில் உள்ள கார்பனை உறிஞ்சி காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராட உதவுகின்றன. ஒருவேளை இந்த பவளப்பாறைகள் அழிந்தால் கடலின் கார்பன் உறிஞ்சும் திறன் குறைந்து இந்த காலநிலை மாற்றம் மேலும் தீவிரமடையும். இந்த பவளப்பாறைகளை பாதுகாப்பது என்பது கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பது மட்டுமல்ல, மனிதகுலத்தின் எதிர்காலத்தையும் பாதுகாப்பதாகும். இதற்கு உலகளாவிய ஒத்துழைப்பு மற்றும் தனிப்பட்ட முயற்சிகள் தேவைப்படுகின்றன. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.